அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். தைப்பூசத்திற்கும் வேல் வழிபாட்டிற்கும் உள்ள தொடர்பு பற்றியது இன்றைய பதிவு. பழனி பாத யாத்திரை மலை முழுவதும் பாய்ந்தோடும் காவடி ஆறு, வடலூரில் வள்ளலார் ஜோதி தரிசனம், திருவரங்கத்தில் தமிழ் திருநாள் தைத்திருநாள், இப்படி பல விழாக்கள் தைப்பூச தினத்தன்று. முருகனுக்கும் தைப்பூசத்துக்கும் என்ன தொடர்பு? முருகன் பிறந்த நாள் வைகாசி விசாகம். அறுவரும் ஒருவரான நாள் கார்த்திகையில் கார்த்திகை. அன்னையிடம் வேல் வாங்கிய நாள் தைப்பூசம். அசுரரை அழித்து ஆட்கொண்ட நாள் ஐப்பசியில் சஷ்டி. வள்ளியை திருமணம் புரிந்து கொண்ட நாள் பங்குனி உத்திரம். இப்படி அன்னையிடம் வேல் வாங்கி முதன் முதலாக திருக்கையில் வேல் ஏந்திய நாளே தைப்பூசம். இந்த வேல் வாங்கிய நாளில் வேல் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம். வேல் என்பது தமிழ் தொன்மத்தின் தனித்த அடையாளம். வேல் சங்கத் தமிழில் எப்படியெல்லாம் வலம் வருகிறது என்று காண்போம். வேல் பெயர் காரணம். வேலுக்கு அப்படி என்ன சிறப்பு? வெல் வேல். வெல் என்ற வினைச்சொல்லே நீண்டு வேல் என்ற பெயர் சொல்லாகிறது. ஆகவே வேல் என்பது வெற்றியின் பொருள். வேல் தமிழ் தொன்மம். ஆயிரம் ஆயுதங்கள் இருப்பினும் தமிழ் மன்னர்களின் தனித்த பெருமிதம் வேல். ஆண்டாலே வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றின்னு தான் மாயோனாகிய கண்ணனை பாடுகிறார். வேலும் சங்கும் சங்க தமிழ் மரபு. திருமங்கை ஆழ்வார் கையில் இப்பவும் வேல் இருக்கிறது. சங்ககால தமிழ் மண்ணில் வேல் வழிபாடே மிகுந்து இருக்கிறது. பின்னாளில்தான் ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களும் ஆகமம் அது இதுன்னு நுழைந்த பிறகே ஒரு சாராரின் தலையீட்டால் மற்ற வழிபாடுகள் மெல்ல மெல்ல புகுந்தன. சிலப்பதிகாரத்தில் வேலுக்கு என தனி கோட்டமே இருக்கிறது. இந்த வேல் வழிபாடு நாளடைவில் நின்றுவிட்டது. வேல் வழிபாடுன்னா நாகரீகம் இல்லாதவர்கள் கும்பிடுவது, விக்கிரகாதி மந்திர வழிபாடே நாகரீகம் என்று ஆகிவிட்டது. பல தொன்மையான கோவில்களில் முருகன் சிலையே இருக்காது, வெறும் வேல் வழிபாடுதான். பழமுதிர்ச்சோலை, திருச்செங்கோடு, ஈழத்தில் செல்வர் சன்னதி, மலேசியாவில் பத்துமலை மற்றும் பல கிராம ஆலயங்கள் எல்லாம் வேல் வழிபாடுதான் செய்கின்றனர். வேலின் அமைப்பு. ஒரு வேல் எப்படி இருக்கும்? இதை சொல்லணுமா என்ன? வேலை பார்க்காத தமிழரும் இருக்கின்றாரோ? ஆனால் வேலின் அமைப்பு பற்றி இலக்கியங்கள் என்ன சொல்கின்றன?
பொதுவாக வேல் என்பது எஃகினால் செய்யப்படும் போர்க்கருவி. எஃகு ஒரு கலப்பு உலோகம். இரும்பு, கரிமம் குறிப்பிட்ட அளவில் கலந்து உலைக்களத்தில் வடிக்கப்படும் கருவி. மன்னர்களின் வேல் எஃகு என்றால் சில வேடர்களின் வேல் கல்லால் செய்யப்பட்டு நெடுமரத்தில் பொருத்தப்பட்டும் இருக்கும். ஆயர்களும் ஆநிரைகளை காக்க வெட்சி கரந்தை பூவை சூடி கையில் வேல் வைத்து இருக்கின்றனர். கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன்னு ஆண்டாள் பாடுவதையும் இங்கு நாம் யோசிக்க வேண்டும். ஆலயத்தில் அழகுக்காக சார்த்தப்படும் தங்கவேல், வெள்ளிவேல், திருச்செந்தூர் வைரவேல் இதெல்லாம் போர்க்கருவி அமைப்பில் வராது. தமிழ் திருமகனாம் முருகன் திருக்கைவேல் எஃகு வேலே. வேலின் தோற்றம். வேலின் முகம் சுடர் இலை போல இருக்கும். வேலின் மெய் நீண்ட நெடுவேல். சூர் மருங்கு அறுத்த சுடர் இலை நெடுவேல் சினமிகு முருகன் தன் பரங்குன்றத்து அந்துவன் பாடிய சந்து கதெழு நெடுவரை. வேலின் தண்டு லகுவாகவும் தண்டின் உட்புறம் உள்ளீடற்றா இருக்க வேண்டும். வேலின் முகமோ பலு கூர்மை உடையதாக இருக்க வேண்டும். வேலினை எறிந்தால் திரும்பி தானாக வராது. அதெல்லாம் சினிமாவில் தான் நடக்கும். ஆழி என்கிற சக்கரம் திரும்பி வரும். சங்கத்தமிழில் முல்லை நில காட்டுக்குடிகளின் ஆழி பற்றி இன்னொரு பதிவில் பார்க்கலாம். வேலும் ஈட்டியும் ஒன்றா? வேலும் ஈட்டியும் வேறு வேறு ஆயுதங்கள். வேலின் முகம் அகன்று விரிந்து இருக்கும். ஈட்டியின் முகம் அகலாது குறுகியிருக்கும். வேலின் கீழ் நுனி வட்டமாக முடியும். ஈட்டியோ நேர்கோட்டில் முடியும். வேல் பெருமை மிக்கது. மன்னர்களும் படைத்தலைவர்களுமே பெரும்பாலும் ஏந்துகின்றனர். ஈட்டி அனைத்து போர் வீரர்களிடமும் இருக்கிறது. வேல் எறிவதும் சிறந்த பகைவர்களை நோக்கியே. அனைவரின் மேலேயும் வேல் எறிந்து விடுவதில்லை. கான முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்ற குறளே இதற்கு சான்று. முயலுக்கு அம்பு, யானைக்கு வேல். வேலின் சிறப்பு பெயர்கள்: கூர்வேல், நெடுவேல், சுடர்வேல், வீரவேல், வெற்றிவேல்னு வேலுக்காகத்தான் எத்தனை எத்தனை அடைமொழிகள். வீரவேல், தாரைவேல், விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல், செவ்வேல், திருக்கைவேல், வாரி குளித்த வேல், கொற்றவேல், சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. கந்தா சரணம், சண்முகா சரணம். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.